இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிதி சினியாவோட காலில் வந்து மெட்டி போடுறத பார்த்து பாக்கியா கண் கலங்குகிறார். இதனை அடுத்து சுதாகர் தன்ற பையனை ஆசைப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணது வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்குன்னு சொல்கிறார். அங்கே வந்து ஈஸ்வரி பொண்ணு மாப்பிள்ளை வந்துட்டாங்க, ஆராத்தி தட்டை எடுத்து கொண்டு வாங்கன்னு சொல்கிறார். இதை தொடர்ந்து அமிதாவும் ஜெனியும் ஆராத்தி எடுக்கிறார்கள். மேலும் சுதாகரின் மனைவி நேரமாகிட்டு பாலையும் பழத்தையும் கொடுக்கலாமா என்று பாக்கியாவை பார்த்து கேட்கிறார். அதை தொடர்ந்து நிதிஷ் பாலை வந்து முதல்ல இனியாவுக்கு கொடுக்க சொல்லி சொல்கிறார். அதை கேட்ட சுதாகர் அதுக்குள்ள வந்து பொண்டாட்டி பக்கம் கதைக்க வலிக்கிட்டியான்னு சொல்லி கேட்கிறார். இதனை அடுத்து சுதாகரின் மனைவி வந்து நேரமாக்கிட்டு வேலைக்கு வந்து வீட்டை போவோம்னு சொல்கிறார். பிறகு வந்து இனியா வந்து பாக்கியாவை தனியாக கூட்டி கொண்டு போய் அழுது கொண்டிருக்கிறார். அதன் போது வந்து பாக்கியா அழக்கூடாது என்று சொல்லி ஆறுதல் படுத்துகிறார். மேலும் சுதாகர் இனியாவோட நல்ல மாதிரி பழகுவார் என்று பாக்கியா வந்து சொல்கிறார். அதை தொடர்ந்து கோபி இனியாவுக்கு கல்யாணம் நடந்துட்டு என்பதை நம்பவே முடியலன்னு சொல்லி அழுகிறார். மேலும் பார்த்தீங்கன்னா இதை நினைச்சும் கவலைப்படாதன்னு சொல்கிறார். இதனை அடுத்து இனியா வீட்டை விட்டு போறதை பார்த்து எல்லாரும் வந்து கவலையோடு இருக்கிறார்கள். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.